வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மனம் மாற வேண்டும். ஸ்ரீ அன்னைக்கு வேண்டிக் கொண்டால் பலிக்கவில்லை என்பதில்லை. பெரும்பாலான பிரார்த்தனைகள் உடனேயும் மற்றவை கால தாழ்ந்தும் நிச்சயமாக பலிப்பதுண்டு. மனதின் நிலையும் பிரார்த்தனையும் தொடர்புள்ளவை. சில சமயம் மனம் அலைப்பாய்வதுண்டு, அளவு கடந்தும் அலைப்பாய்வதுண்டு. அந்த சமயங்களில் எந்த காரியமும் கூடி வராது. ஒரு சில சமயங்களில் மனம் சலனமற்றிருக்கும். அப்பொழுது தெய்வ காரியம் அனைத்தும் கூடி வரும். பழைய பழைய காரியங்களும் எதிர்பாராமல் பூர்த்தியாகும். இதனால் மனதிற்கு செயலுக்கும் உள்ள தொடர்பை காண்கின்றோம். ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது காரியம் பூர்த்தியாவது ஸ்ரீ அன்னையை மட்டும் பொறுத்தது என்ற சமயங்கள் உண்டு. மற்ற சந்தர்ப்பங்களையும் பொறுத்தது என்ற நிலையும் உண்டு. மனதை பொறுத்தது என்பதும் உண்டு. இவற்றுள் மனநிலையை பற்றி பார்ப்போம். ப்ராமிசரி நோட் மீது பணம் கொடுத்தால் அதை வாங்கி கொடுக்க கோர்ட்டிற்கு உரிமை உண்டு என்பது உண்மையானாலும் எழுதிய மூன்று வருடங்களுக்குள் கோர்ட்டுக்கு போக வேண்டும். சட்டம் சாதகமாக இருந்தாலும் அதற்குரிய ரூல்ஸ் முறைகளையும் பொறுத்தது பலன் என்று தெரிகிறது. இதுவரை தீராது. உலகில் இதற்கெல்லாம் தீர்வு இல்லை என்ற பிரச்சனைகளுக்கு ஸ்ரீ அன்னை தீர்வு அளிக்கின்றார் என்றாலும் அதை பெற மற்ற சந்தர்ப்பங்களும் நம் மனநிலையும் சிறு சிறு காரியங்களில் நம் மனம் போக்கும் பலனை பெற ஒத்துழைக்க வேண்டும். இதுவே முழு உண்மை என்றாலும் பக்தர்களுக்கு மாறாக அனுபவமும் உண்டு. எனக்கு இனி வழியே இல்லை என முடிவு செய்து என் பிரச்சனையை மறந்து ஐந்து வருடங்களாக ஆன பின்ன பிறகு ஸ்ரீ அன்னையை பற்றி கேள்விப்பட்டு ஆசிரமம் சென்று திரும்பும் பொழுது புதிய நிலை உருவாகி என் தீராத பிரச்சனை தானே தீர்ந்ததை என்னாலே நம்ப முடியவில்லை. நான் எதுவும் செய்யவில்லையே என்பது உண்மை. இனி வழியே இல்லை என்று நாம் கைவிட்ட விஷயங்கள் நாம் மறந்தது போல் உலகமும் மறந்திருக்கும். ஸ்ரீ அன்னையை அழைத்தவுடன் அவர் மின்னல் போல் செயல்படும் பொழுது நம் மனம் குறுக்கே நிற்காது. எந்த சந்தர்ப்பமும் சந்தர்ப்பமும் நம்மை நினைக்காததால் ஸ்ரீ அன்னைக்கு தடையாக இருக்காது. அதனால் விஷயம் கூடி வரும். நாம் நாடி செல்லும் விஷயங்களை மனம் இதுபோல் மறந்திருக்காது. மற்ற சந்தர்ப்பங்களை தடை ஏற்பட்ட முனை முனைத்திருக்கும். அதனால்தான் ஸ்ரீ அன்னையின் ச சக்திக்கு தடை ஏற்படுகிறது. மனதால் ஏற்படும் தடையை பற்றிய கட்டுரை. மனம் நெகிழ்ந்த நிலையில் பக்தர்கள் இருப்பதுண்டு. அப்படி இருப்பதை ஒருவர் வர்ணித்திருப்பதை கீழே பாருங்கள். மனம் மகிழ்ச்சியோடு இருக்கிறது. அவ்வப்பொழுது ஸ்ரீ அன்னை மனம் கமழ்கின்றது. மலர் பல வகைகளும் நிறைய கிடைக்கின்றன. எதிரே வருபவர்கள் இனிமையாகவும் நல்ல வார்த்தைகளாகவும் கூறுகின்றன. அதிகாரிகளும் மேல்நிலையில் உள்ளவர்களும் அன்பை தெரிவிக்கின்றன. எப்போதும் காணா அமைதி இருக்கின்றது. ஸ்ரீ அன்னையை அழைத்து கொண்டே இருக்கிறேன். தியானத்தை விட அழைப்பு இனிமையாகவும் இயல்பாகவும் உள்ளது. ஸ்ரீ அன்னை அவர்கள் குறை என் குறைகளை தீர்த்து வருகிறார்கள். நம் பிரச்சனைகளை பூர்த்தியாக நம் மனதின் அபிப்பிராயம் தடையாக இருப்பதுண்டு. கணவனை அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கும் பழக்கமில்லாத மனைவி. அவராக கொண்டு வரும் நகை புடவைகளை மட்டும் பெற்றுக்கொள்ளும் பழக்கம் உடையவர். ஆசை இல்லை என்பதில்லை, ஆனால் கேட்டு பெறும் குணம் இல்லாதவர். வீட்டில் வசதி சற்று அதிகமாகும் நிலை. கைவளையல் ஒடி ஒடிந்து போனதை ரிப்பேர் செய்ய வேண்டும். பழைய புடவைகள் எடுத்து நாளானதால் புது துணி எடுக்க வேண்டும். பெண்ணின் தாயார் மற்ற உறவினர்கள் வரும்பொழுது அவர் உள்ள நிலையை கண்டு ஏன் இப்படி இருக்கே ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வருவது. உனக்கு வேண்டியதை கேட்டு வாங்கிக் கொள்வதில் என்ன தவறு என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொல்வது சரி என அவருக்கு பட்டது. ஆனால் நீண்ட நாளைய நல்ல குணத்தை விட மனமில்லை. தேவையை பூர்த்தி செய்யும் ஆசையும் தேவையை பூர்த்தி செய்யும் ஆசையும் அடங்கவில்லை. மனம் போராடியது. கேட்டால் கணவர் உடனே வாங்கி கொடுத்து விடுவார், பிரச்சனை இல்லை, கேட்பது த தவறில்லை. ஸ்ரீ அன்னை சட்டப்படி தேவையை கேட்பது சரி. நானும் கேட்கவில்லை. கணவர் மனதில் இத்தேவைகள் படவில்லை. மனதோடு போராடியவருக்கு ஒரு கேள்வி எழுந்தது. பிரச்சனை என்ன? புடவை வளையலா அல்லது கேட்கலாமா கூடாதா என்பதா? இதற்கு ஸ்ரீ அன்னை முறை என்ன? இந்நிலையில் கேட்பது சரி என்பது அன்னை முறையானாலும் அதைவிட உயர்ந்த ஒரு முறையையும் ஸ்ரீ அன்னை சொல்லி இருக்காங்க அல்லவா? நான் கேட்காமல் இருந்தாலும் மனம் ஆசைப்படுகிறதல்லவா? ஏன் அந்த ஆசையை அழிக்க முற்படக்கூடாது என்று அவருக்கு தோன்றியது. அதை மேற்கொண்டார். அந்த போராட்டம் மனதில் பல ஆயிரம் தவிப்புகளை ஒன்றரை நாளாக ஏற்படுத்தியதை உணர்ந்தவரே எழுதினார்.
எழுதினால் அது உலக பேரிலக்கியத்தில் இடம்பெறும். முடிவாக ஆசை அடங்கியது. அன்று மாலை கணவர் மூன்று புடவைகளை எடுத்து வந்தார். உன் வளையல்களை கொடு, மாற்றி கொண்டு வருகிறேன் என்றார். மனம் அடங்கியவுடன் பிரச்சனை தீர்ந்தது. அவருக்கு புதியதில்லை என்றாலும் வியப்பை கொடுத்தது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அருமையான பதிவு. நம்ம பிராத்தனை நடக்கணும்னா நம் மனம் எப்பொழுதும் அமைதியாக இருக்க வேண்டும். நம்ம பிராத்தனை சொல்லிடுறோம், சொல்லிட்டு அது நடக்குமா நடக்காதா? நம்ம பிராத்தனை சொல்கிறோம், இவ்வளோ நாள் ஆகுதே, கால தாமதம் ஆகுதே, மதர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் எனக்கு நடக்கலையே என்ற கேள்விக்கு பதில் இந்த பதிவில் தான் இருக்குது. நான் சொன்னது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அந்த பெண்மணி தன முதல்ல ஆசை இல்லாமல் இருக்கிறாங்க. உறவினர்கள்லாம் அலங்காரம் பண்ணி பட்டு புடவை வளையல் இதெல்லாம் போடும்போது அவன் மனசில் ஆசை நிறைய வருது. நம்மளும் ஏன் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, கணவர்கிட்ட கேட்கக்கூடாது. அவ கேட்காமையே அவங்க கணவர் வந்து அவளுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அவர் ஒரு அன்பர் தான். அப்போ அவ நினைக்கிறான், நம்மளும் கேட்டு நம்ம கணவர்கிட்ட வாங்கினா அவர் கொடுத்துருவாருன்னு. ஆனால் அவர் மன மனம் வந்து போராடுகின்றது, கேட்கலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேண்டாமா. ஒன்று நாள் போராட்டத்திற்கு பிறகு ஒரு முடிவுக்கு வரான். ஸ்ரீ அன்னையின் வழியின்படி நாம் கேட்காமலே நமக்கு கிடைக்கும், அதனால் நம்ம கேட்கக்கூடாது. இவ்வளோ நாள் நல்ல குணத்தோடு நம்ம இருந்தோம், இனி ஏன் மாறணும்ன்ட்டு அவள் வந்து கேட்கலை. மனசை அமைதிப்படுத்துகிறா. அந்த ஆசையை அழிந்து விடுகின்றது. இதனால் என்ன கே மதர் வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை, கேட்கலாம். மன போராட்டம் கூடாது என்று சொல்கிறாங்க. மனதில் நம்ம ஒரு பிரச்சனை சொல்லிட்டு நடக்குமா நடக்காதான்ற ப மன இருநிலைப்படக்கூடாது. ஒரு நிலைப்படுத்தி மதர்கிட்ட சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க நடத்தி கொடுப்பாங்க. மனம் அமைதியாக இருக்க வேண்டும். கேட்பது தவறு இல்லை, கேட்காமலும் ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்கன்றது தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.